ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கில் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.
இதற்கமைய பத்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பணையிலும் தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பணிகளுடன் அவரை விடுவிக்குமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி சுனில் ராஜபக்ச உத்தரவிட்டுள்ளார். எனினும் சரத் பொன்சேகா இன்று நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்படவில்லை. அவர் சுகையினமுற்று இருப்பதனால் அது தொடர்பிலான மருத்துவ அறிக்கை ஒன்றை சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். நெக்ஸ்டுக்கு கருத்து வெளியிடுகையில்,
Today, the, uh, in the High Court, the defense made an application on behalf of General Sarath Fonseka.
மேல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வரும் சரத் பொன்சேகாவுக்கு எதிரான கடைசி வழக்கில் அவருக்கு பிணை வழங்குமாறு கோரி இன்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. பிணை சட்டத்தின் பதினான்காவது சரத்திற்கு அமைய சரத் பொன்சேகாவை தொடர்ந்தும் தடுத்து வைக்க வேண்டிய தேவை கிடையாது என நாம் சுட்டிக்காட்டினோம். இதற்கமைய நீதிமன்றம் அவரை பிணையில் விடுவித்தது. பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பிணை மற்றும் சரீர பிணைகளில் அவரை விடுவித்த நீதிபதி கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டார்.
Uh, surety bail, and uh, he was asked to surrender his passport to the court.